ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இப்போ ஒரு நல்ல ஒரு குட் நியூஸோடு தான் வந்திருக்கேன். என்ன அப்படின்னா வந்து முதல்லலாம் எப் ஆதார் கார்டில் நம்பர் நம்ம மாற்றணும், நம்ம ஆதார் கார்டில் மாற்றணும் அப்படின்னா ஆதார் சேவை மையத்துக்கு போயிட்டு அங்கே க்யூவில் நின்று நம்ம ஆதார் கார்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி நின்று மாற்றுவோம். அது வந்து அப்டேட் ஆக கிட்டத்தட்ட அஞ்சு நாள் ஒரு வாரம் கிட்ட ஆகும். இதுக்காக நம்ம வேலையெல்லாம் விட்டு போய் நம்ம நேரத்தையும் வேஸ்ட் பண்ணிட்டு போய் க்யூவில் நின்று மாற்றுவோம். அந்த மாதிரி மாற்றாமல் நம்ம ஆதார் கார்டில் நம்மளே மொபைல் நம்பரை அப்டேட் பண்ணிக்கிறதுக்கு ஒரு சூப்பர் ஆப்ஷன் கவர்மெண்ட் சைட்லேருந்தே கொண்டு வந்திருக்காங்க. வாங்க அது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து ப்ளே ஸ்டோரில் வந்து ஒரு ஆப்பு டவுன்லோட் பண்ணோம். அது என்ன ஆப்பு அப்படிங்கிறத நம்ம உள்ளே போய் பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கிங்க. அதுக்கு ஓப்பன் பண்ணிட்டு ப்ளே ஸ்டோரில் போயிட்டு ஆதார்னு டைப் பண்ணுங்கள். நான் ஆல்ரெடி டைப் பண்ணி வச்சுருக்கேன், அதை போய் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஒரு ஆப் வரும். இதுதான் அந்த ஆப்பு. அதை கிளிக் பண்ணிவிட்டு இன்ஸ்டால் கொடுங்க. நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கறதுனால அப்படியே ஓப்பன் கொடுக்குறேன். ஓப்பன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இந்த மாதிரி சம் அளவு கேட்கும். அளவுஸ் அதுக்கெலாம் அலோவ் பண்ணிவிட்டு டிஸ்கவர் கியூ ஃபீச்சர்ஸ் அந்த மாதிரி வரும். அதை வந்து கொடுத்துட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா என்டர் ஆதார் நம்பர்னு வரும். அதை கிளிக் பண்ணி I am ready with my Aadhaar அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஆதார் நம்பர் என்ட்ரு பண்ண சொல்லும். அதை வந்து என்ட்ரு பண்ணுங்க. உங்கள் ஆதார் நம்பரை என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணிவிட்டு கன்டினியூ கொடுங்க. கன்டினியூ கொடுத்தீங்கன்னா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் படித்து பார்த்துட்டு I agree கொடுத்துட்டு ப்ரொசீட் கொடுங்க. ப்ரொசீட் கொடுத்தீங்கன்னா உங்கள் சிம்மை செலக்ட் பண்ண சொல்லலாம். என்கிட்ட ஒரு சிம் தான் இருக்குது. சென்ட் எஸ்எம்எஸ் கொடுக்குறேன். கொடுத்தீங்கன்னா இது கொஞ்சம் லோட் ஆகும். லோட் ஆகிட்டு சக்ஸஸ்ன்னு வரும். அது வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இது ஒன் ஆர் டூ மினிட்ஸ் ஆகும். இது முடிஞ்சோடனே கன்டினியூ டு ஃபேஸ் அத்தன்டிகேஷன் அந்த மாதிரி வரும். அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே இனிஷியேட் ஃபேஸ் அத்தன்டிகேஷன் வரும். அதையும் கிளிக் பண்ணுங்கள். டேரெக்டாக உங்கள் கேமரா ஓப்பன் ஆகும். அதில் வந்து உங்கள் ஃபேஸ் அந்த பிக்சருக்கு நேரம் அந்த கண்ணுக்கு நேராக உங்கள் கண்ணை வச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது பச்சை கலரில் மாறும். ஒரு செகண்ட் கண்ணை மூடி முழிச்சிங்கன்னா இது வந்து சக்ஸஸ் ஆயிரும். ஒன் மினிட் வெயிட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபேஸ் அத்தன்டிகேஷன் முடிஞ்சிருச்சுன்னா fetch your detail your Aadhaar is ரெடின்னு வரும். ப்ரொசீட் கொடுங்க. ப்ரொசீட் கொடுத்தோன்னே இந்த ஆப்பை யூஸ் பண்ணுறதுக்கு வந்து ஒரு பின் நம்பர், ஆறு பின் நம்பர் கேட்கும். உங்களுக்கு ஞாபகம் இருக்க மாதிரி அந்த பின் நம்பர் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு என்ன பண்ணுங்கள், திருப்பி கன்ஃபார்ம் பின் நம்பர் கேட்கும். அதை வந்து கொடுத்து அதை வந்து நீங்கள் செட் பண்ணிக்கிங்க.
இதை வந்து கொடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி இதை வந்து ஸ்கிப் கொடுத்துட்டிங்கன்னா ஸ்கிப் கொடுத்துட்டு இதை வந்து இதில் வந்து உங்களுக்கு நிறைய ஆப்ஷன் வந்து இன்க்ளூட் பண்ணியிருப்பாங்க. அதில் வந்து இப்போ நம்ம முக்கியமாக பார்க்குறது வந்து ஆதார் கார்டில் மொபைல் நம்பர் எப்படி அப்டேட் பண்ணுறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். அது வந்து எப்படின்னா கீழே வந்து கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா my Aadhaar update அப்படின்னு இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போதைக்கு நம்ம மொபைல் நம்பர் மட்டும்தான் இதில் அப்டேட் பண்ண முடியும். அதனால் ஃபஸ்ட்டு இருக்க இந்த இதை கிளிக் பண்ணுங்கள், மொபைல் நம்பர் அப்டேட் இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு கீழே வந்து கண்ணி கொடுங்க. கண்ணி கொடுத்தீங்கன்னா மேலே வந்து நீங்கள் உள்ளே ஆல்ரெடி எந்த மொபைல் நம்பர் லிங்க் பண்ணியிருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பர் வந்து காமிக்கும். கீழே வந்து எந்த மொபைல் நம்பர் இப்போ உங்கள் கையில் இருக்க நம்பர் எதை கொடுக்கணுமோ அதை கொடுத்துட்டு கொடுத்துட்டு சென்டு ஓடிபி கொடுங்க. டேரெக்டாக உங்களுக்கு அந்த நம்பருக்கு ஓடிபி போகும். ஓடிபி போய் முடித்தோடனே என்ன பண்ணுங்கள், அந்த ஓடிபியை பார்த்து இங்கே என்ட்ரு பண்ணுங்கள். ஓடிபி என்ட்ரு பண்ணிட்டு வெரிஃபை கொடுங்க. நியூ நம்பர் ஓடிபி வெரிஃபைன்னு அப்படின்னு வரும். ஃபேஸ் அத்தன்டிகேஷன் அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபேஸ் அத்தன்டிகேஷன் வந்து ப்ரொசீட் பண்ண சொல்லி கேட்கும். இதில் வந்து என்ன அப்படின்னா நீங்கள் கண்ணாடி போட்டிருக்கக்கூடாது, அந்த மாதிரி எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு கீழே வந்து அது டிக் பாக்ஸ் இருக்கும், அதை வந்து டிக் பண்ணி விட்டு ப்ரொசீட் கொடுங்க. ப்ரொசீட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கேமரா ஓப்பன் ஆகும். அதில் வந்து வெரிஃபை பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட்டு ஸ்டெப் மூவ் ஆகும். இதில் வந்து அந்த செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் அதை வந்து பே பண்ணிட்டீங்கன்னா உங்கள் ஆதார் கார்டில் ஒரு டூ ஆர் த்ரீ டேஸில் உங்களுக்கு நம்பர் வந்து அப்டேட் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் ஆதார் கார்டை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதில் வந்து என்னென்னா இப்போதைக்கு எனக்கு ஆதார் கார்டில் எந்த மொபைல் நம்பரும் அப்டேட் பண்ண தேவையில்லை. ஆல்ரெடி எனக்கு கரெக்டான நம்பர் தான் அப்டேட் ஆகிருக்கு, அதனால் இது தேவையில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you. Next video பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.